அவர் ஒரு செல்வந்தர். அவருக்கு பல பிரச்சனைகள் ஒன்றன் பின் ஒன்றாய் வந்துகிட்டு இருந்துச்சு. ஆலோசனை கேட்க ஒரு ஆலோசகர் கிட்ட போனாரு. என் பிரச்சனைகள் நீங்க நான் என்ன செய்யணும்னு கேட்டாரு. ஆலோசகர் அவர்கிட்ட, உங்க பிரச்சனை எல்லாத்தையும் பட்டியலிட்டு சொல்லுங்க, ஒவ்வொன்னையும் தனித்தனியா தீர்க்கணும்னு சொன்னாரு. உடனே செல்வந்தர் ஏளனமா, உங்க சின்ன ஆலோசனை என்னுடைய பெரும் பிரச்சனைகளை தீர்க்காதுன்னு சொன்னாரு. ஆலோசகர் அவர்கிட்ட பேச்ச மாத்துறது மாதிரி பேச ஆரம்பிச்சாரு. இருட்டுத எப்படி திரும்ப போவீங்கன்னு கேட்டாரு. செல்வந்தர், நான் கார்ல வந்திருக்கிறேன், இருட்டுனா என்ன, 8 கிலோமீட்டர் தானே, நான் போயிருவேன்னு சொன்னாரு. அதுக்கு ஆலோசகர், 8 கிலோமீட்டர் தூரத்துக்கு உங்க கார் ஹெட்லைட் வெளிச்சத்தை காட்டுமா அப்படின்னு கேட்டாரு. செல்வந்தர் உடனே, என்ன சார் ஜோக் அடிக்கிறீங்களா? லைட் அடிக்கும் வெளிச்சம் சில மீட்டர் தான் தெரியும். நான் முன்னே செல்ல செல்ல வெளிச்சமும் முன்னே போய் எனக்கு பாதைய காட்டும். நான் பத்திரமா வீடு போய் சேர்ந்துருவேன்னு சொன்னாரு. ஆலோசகர், அப்படித்தான் ஏன் ஆலோசனையும், இது சின்னதுதான், ஆனா நீங்க என் ஆலோசனைய பின்பற்ற தொடங்குனா உங்க சிக்கல்கள் ஒவ்வொன்னா முடிச்சு அவிழும். நீங்களும் சீக்கிரம் உங்க இலக்கை எட்டி வாழ்க்கையில மேலும் மேலும் முன்னேறுவீங்கன்னு சொன்னாரு. சந்தேகம் தீர்ந்த செல்வந்தர் ஆலோசகருக்கு நன்றி சொல்லிட்டு நிம்மதியோட வீட்டுக்கு வந்தாரு. சில பேருக்கு அட்வைஸ் கேட்கறதே பிடிக்காது. சில பேர் அட்வைஸ் கேட்க வருவாங்க, ஆனா எந்த அறிவுரையையும் கேட்காம தங்களுடைய பிரச்சனை பற்றியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. உன் அந்திய காலத்தில் நீ ஞானமுள்ளவனாயிருக்கும்படி ஆலோசனையை கேட்டு புத்திமதியை ஏற்றுக்கொள்ளணும். ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவனோ ஞானமுள்ளவன்னும் வேதாகமம் சொல்லுது. அப்போ நீங்க ஞானமுள்ளவங்களா இல்லையா? பதில் உங்களுக்கு தான் தெரியும்.